Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவன், முட்டை, பட்டர்னு எதுவுமே பயன்படுத்தாமல் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி ப்ளம் கேக் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரப்போகிற ரெசிபிஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலும் கொடுத்துருக்கேன், பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ப்ளம் கேக் எப்படி பண்ணலாங்கிற டீட்டெயில் ரெசிபி பார்க்கலாம். ப்ளம் கேக் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டிய ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஊற வைக்கணும். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ரம்மில் தான் ஊற வைப்பாங்க. இப்போ நான் வந்து ஆரஞ்சு ஜூஸில் ஊற வைக்க போகிறேன். இதில் என்னென்னலாம் நான் எடுத்திருக்கேன்னா, டுட்டி ஃப்ரூட்டி, பாதாம், செர்ரி, முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வேறு என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நீங்கள் சேர்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ எது வேணாலும் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு டப்பாவில் சேர்த்துட்டு இதில் வந்து நான் ஆரஞ்சு ஜூஸ் தான் சேர்த்து ஊற வைக்க போகிறேன். ஆரஞ்சு ஜூஸ், கிரேப் ஜூஸ் இல்லை எது வேணாலும் நீங்கள் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நம்ம இதை ஊற வைக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி வச்சு வெளியிலே வச்சு ஊற வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேக்குக்கு வந்து சுகர் வந்து கேரமலைஸ் பண்ண போகிறோம். ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. பேன் சூடு பண்ணிவிட்டு கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த கால் கப் சர்க்கரையை பேனில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் தண்ணி சேர்க்குறேன் பாருங்க. இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும், நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ சர்க்கரை வந்து கரைஞ்சி கொஞ்சம் ஓரத்துலலாம் இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு அப்படியே வச்சுட்டிங்கன்னா கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். ஒரு தேன் கலர் வர ஆரம்பிக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டே தான் செய்யணும். அடுப்பு தீயை அதிகமாக வச்சுட்டிங்கன்னா இந்த கேரமலைஸ் கலர் வந்து நல்லா டார்க் ஆகிடும். சுகர் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும், அடி பிடிச்சிரும். இப்போ கேரமலைஸ் பண்ண சுகர் சிரப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்தது கேக் நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போறீங்க, இந்த மாதிரி கேக் டின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்டு நம்ம ரெடியாக முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும். பட்டர் ஷீட்லாம் இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் தடவிக்கலாம். அது மேலே கொஞ்சமாக மைதா மாவை டஸ்ட் பண்ணி நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுருங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கணும். ஒரு கப் மைதா மாவு. இதில் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த கேக்கோட டெக்ஸ்சர் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு ஜல்லடை வச்சு சலிச்சுக்கணும். கண்டிப்பாக சலிச்சு தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். கேக்குக்கெலாம் வந்து நம்ம இந்த மாதிரி சலிச்சுட்டு செஞ்சால் தான் நல்லா பர்ஃபெக்டாக நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ நல்லா அந்த மாதிரி சலிச்சுக்கோங்க. நம்ம ஒரு கப் மைதா மாவு எடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கு முக்கால் கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். கால் கப் கேரமலைஸ் பண்ணுறதுக்கு அரை கப் மாவுக்கு. இப்போ சலிச்ச மாவில் கால் கப் வாசனை இல்லாத எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நம்ம ஆரஞ்சு ஜூஸில் முதல் நாளே நான் ஊற வச்சிருந்தேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது கேரமலைஸ் பண்ண சர்க்கரை சிரப் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் கொக்கோ பவுடர், அப்படி இல்லைன்னா காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலருக்காக சேர்க்குறேன். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கட்டி இல்லாமல் மாவை கலந்துக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் மாவை நல்லா கலந்தாச்சு. கேக் செய்ய ஆரம்பித்த உடனே என்ன பண்ணிடுங்க, ஒரு ப்ரெஷர் பேன் இல்லை கடாய் இல்லை நல்ல அடிகனமான பாத்திரமாக இருந்தால் இந்த மாதிரி சூடு பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். அப்போ தான் கேக் பேட்டர் ரெடி பண்ணோன்னா நமக்கு பேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கேக் மாவு நமக்கு ரெடியாக இருக்கு இல்லையா, இதை பட்டர் ஷீட் போட்டு நம்ம கேக் டின் ரெடியாக எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா வந்து டேப் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பேச்சுலா இல்லை ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ்லாம் போயிடும். இப்போ இந்த சூடாக இருக்கிற இந்த ப்ரெஷர் பேனில் ஒரு தட்டு அப்படி இல்லைன்னா ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலே கேக் டின்னை வச்சுருங்க. மேலே மறுபடியும் முந்திரி, திராட்சை, டுட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு தூவி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த உள்ளார சேர்த்த நட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வேகும் போது எல்லாமே வெளியில் தெரியாது. இந்த மாதிரி மேலே சேர்த்தோம்னா வேகும் போது கொஞ்சம் நல்லா வெளியில் தெரியும். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படிங்கிற கணக்கெலாம் கிடையாது. உங்களுக்கு நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நிறைய சேர்த்துக்கலாம். இந்த ப்ளம் கேக்கில் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு செய்யறது தான் ஒரு ஸ்பெஷலே. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதில் என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்கணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேக் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் முந்திரி, டுட்டி ஃப்ரூட்டி, செர்ரி இதெல்லாம் மேலே சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு. கத்தி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கேக் டின்னை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிருங்க. கேக் டின்ல பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதுனால இதை நான் ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம வெளியில் எடுத்துட்டு பேப்பரை மட்டும் பிரித்து விட்டாலே போதும். பட்டர் பேப்பர் போடாமல் கேக் டின்ல சும்மா எண்ணெய் தடவிட்டு நீங்கள் பேக் பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி ஒட்டாமல் சூப்பராக வெளியில் அழகாக வரும். நான் அந்த பேப்பரெல்லாம் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த கேக் டின்னை அப்படியே தலைகீழ கவுத்துட்டு அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. நல்லா சூப்பராக ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம இந்த பட்டர் பேப்பர் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால அடியில் வந்து நமக்கு அடி பிடிக்கவும் செய்யாது, ஒட்டவும் செய்யாது. ஸோ இந்த மாதிரி பட்டர் பேப்பர் வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கேக்லாம் பேக் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அதில் ஆற வச்சு தான் நம்ம அதை வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. கேக்கோட கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம கேரமலைஸ் பண்ண சுகர் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் கொக்கோ பவுடர் சேர்த்துருக்கோம், ஆரஞ்சு ஜூஸ் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு கலரும் கிடைக்கும். இன்னும் கலர் டார்க்காக வேணும்னா கொக்கோ பவுடர் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கேக் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு சாப்பிட டேஸ்ட்டாக இருந்தது. இது நீங்கள் கடையில் வாங்க போறீங்கன்னா ஐநூறுரூபா, அறநூறுபா, ஏன் எழுநூறுபா கூட ஆகலாம். கடையில் வாங்குற இந்த ப்ளம் கேக்கில் இந்த அளவுக்கு தாராளமாக ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. முட்டை, அவன், பட்டர் இதெல்லாம் சேர்க்காமலேயே கேக் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கிறிஸ்மஸ்க்கு இதை யாரெல்லாம் ட்ரை பண்ண போறீங்க அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் கமெண்ட்ஸை எனக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் நீங்க பார்க்கணும்னா Amul hobbies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலும் கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்க ஷார்ட்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த ரெசிபியில பார்க்கலாமா? பாய்.